கனடாவில் மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு இழப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கு. கனடாவின் சனத்தொகையில் பாதி மக்கள் வந்து வேலை செய்யவில்லை. இலங்கையில் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்ன சொல்லுவோம்னா ஒரு சிஸ்டமேட்டிக் ஜெனசைடுன்னு சொல்லுவோம். அதாவது சிஸ்டமேட்டிக்காக நடந்து கொண்டு இருக்குது. இதை வந்து ஒயிட் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் தியரின்னு சொல்லுவாங்க. அழியிறன்னு சொன்னால் எல்லாரும் தான் சேர்ந்து அழிய போகிறோம் இதுக்குள்ள. என்னடா கனடிய வெள்ளை இனத்தவர் தான் இதால் பாதிக்கப்படினம். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கனடாவில் இப்போது வெளியாகியுள்ள கனடாவின் வேலையின்மை வீதம், அதாவது unemployment rate வந்து வெளியாக இருக்குது. அது கடந்த 2016ஓட ஒப்படைக்கல அதிகமாக இருக்குது. அதாவது கனடா முழுமைக்கும் 7% unemployment rate இருக்குது. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். என்ன காரணத்தினால இந்த வேலை வாய்ப்பின்மை இருக்குது, இது எதுக்கு வழியிட்டு செல்ல போகிறன்றதை பார்க்க போகிறோம். இப்போது உலகம் பூரா கதைக்கப்படுற விஷயம் வந்து இந்த iran israel பிரச்சனை. அதாவது இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பு நடக்கிற இடங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து விமானப்படை தாக்குதல் மேற்கொண்டார்கள். அதுக்கு பதிலடியாக iran இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவீவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இராணுவ தளம் மற்றும் பல விமான நிலையங்கள், அதாவது கிட்டத்தட்ட 3 விமான நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக திருப்பவும் இஸ்ரேல் வந்து iran மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் iran அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ் என்ற உதவியை கேட்டிருக்கிறார்கள் இந்த ஈரானை அழிக்க வேண்டும் என்று. அப்போ இது வந்து ஒரு உலக போரை நோக்கி சென்று கொண்டிருக்கு. என்னென்னா ஈரானுக்கு ஆதரவாக சீனாவிலிருந்து உதவிகள் வந்திருக்கு. அதாவது இராணுவ உதவிகள் வந்து ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வந்திருக்குது. இப்போ இதெல்லாமே எப்படி போகுதுன்னா ரஷ்யா உக்ரைன் வார், அதே மாதிரி இஸ்ரேல் iran போர், அதே போல் இப்போது நடந்து முடிந்த இந்தியா பாகிஸ்தான் போர், இனி நடக்க இருக்க போகிறதாக சொல்லப்படுகின்ற தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே வந்து எல்லையில் ஒரு பதட்டம் நிலவுது. இப்போ நாங்கள் ஒரு உலக போரை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோமான்ற ஒரு கேள்வி நிலவுது. இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இஸ்ரேல் மக்கள் தான். அதாவது இஸ்ரேல் சார்ந்தவர்கள்னு சொல்லக்கூடிய யூதர்கள்லாம் நீங்கள் பிரச்சனை. நீங்கள் கவனமாக கவனிச்சிங்களா உக்ரைனுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து செலன்ஸ்கி. ஆனால் அவர் உக்ரைனில் பிறந்திருந்தால் கூட அவர் ஒரு யூதர் தான். அதே போல் இப்போது நெதன்யாகு என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் பிரதமராக இருக்கக்கூடிய நபரும் வந்து ஒரு யூதர். அவர் தான் காசாவில் இவ்வளோ பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார். இனி வருகின்ற நகர்வுகளில் என்ன நடக்குதுன்றதை வந்து நான் ஒரு வீடியோவாக நான் நிச்சயமாக செய்வேன். கனடாவில் எதிர்வருகின்ற ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1 மணிக்கு யோக் சினிமாஸில் PS Sudhakaran அவர்களுடைய எழுத்து இயக்கத்தில் வெளியாக உள்ள ஒரு படம், அதாவது மௌனித்த பொழுது என்ற ஒரு படம் வந்து வெளியாக இருக்கிறது. இந்த படமானது ஈழத்திலேயும், அதாவது யாழ்ப்பாணத்திலேயும் கனடாவிலேயும் படமாக்கப்பட்டிருக்குது. இந்த படம் வந்து 6ஆம் தேதி யோக் சினிமாஸில் வெளியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் போய் பார்க்க வேண்டும். எங்களுடைய படைப்பாக இருக்கிறபடியால் நீங்கள் அதற்கான ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும். இப்போது கனடாவின் இந்த unemployment ரேட்டில் வந்து நாங்கள் பார்த்தோம்னா கனடாவின் 2016ஆம் ஆண்டு செப்டம்பரோட ஒப்பிடும்போது இது அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 7%. கடந்த ஏப்ரல் மாதம் கனடாவில் 6.9% இருந்தது. அதை விட 1%, அதாவது 0.1% அதிகமாக இருக்குது. கனடிய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 1.6 மில்லியன் மக்கள் வந்து வேலையை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கணும். அதாவது 16 லட்சம் மக்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கணும். அது கிட்டத்தட்ட கனடாவின் சனத்தொகையில் 46.5%. இதை நான் தெளிவாக சொல்லணும்னா கனடாவின் சனத்தொகையில் பாதி மக்கள் வந்து வேலை செய்யவில்லை, பாதி மக்கள்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றதை தான் இந்த புள்ளி விவரம் தெரிவிக்குது. 46.5% மக்கள் வந்து அதாவது கடந்த ஒரு வருடமாக வேலை செய்யவில்லை என்றதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. இது யார் சொல்லினோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் Canada தான் இந்த ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதிலே மிக மோசமாக 15லேருந்து 24 வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க தானே, இவர்களில் தான் இந்த வேலைவாய்ப்பின்மை வந்து அதிகமாக இருக்குது. 20.1% வேலைவாய்ப்பு இன்மை அதிகமாக இருக்குது. இது கடந்த மே மாதத்துடன் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 3.2% அதிகரித்திருக்கிறது. இதே நிலைமை வந்து மே 2009 20% அந்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பின்மை பதிவாகி இருக்குது. அதே மே 1999ஆம் ஆண்டு வந்து 20.1% இருக்குது. இதே மே மாதம் இருந்த அளவுக்கு ஒப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ Canada வந்து கிட்டத்தட்ட இந்த தகவலின்படி Canada வந்து ஒரு 26 வருடங்களுக்கு பின்னோக்கி சென்று விட்டதா என்ற கேள்வி வந்து எழுகிறது. இந்த வேலைவாய்ப்பின்மை வீதத்தை வந்து நாங்கள் ஒவ்வொரு மாகாண ரீதியாக பார்த்தால் ஒன்டேரியோவில் பார்த்தால் 7.9% இருக்குது, 0.1% அதிகரித்து இருக்குது. நான் முதல் சொன்ன அந்த 7% வந்து Canada முழுமைக்கும் வேலைவாய்ப்பின்மை வீதமாக இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிறது எல்லாமே ஒவ்வொரு மாகாணம் வாரியாக எவ்வளவுன்றது. கியூபெக்கில் 5.8% இருக்குது. அதே போல் நியூ பிரின்ஸ்விக்கில் 6.3% இருக்குது. நோவாஸ்கோசியாவில் 6.5, பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்டில் 8.2% மிக அதிகமாக இருக்குது. நியூ ஃபவுண்ட்லேண்ட் அண்ட் லேப்ரடாரில் வந்து 9.7 மிக அதிகம். மனிடோபாவில் 5.9, சாஸ்கெச்சுவானில் 4.2%, அல்பர்டாவில் 7.4%, பிரிட்டிஷ் கொலம்பியாவில் 6.4, நன்வுட்டில் வந்து 9.0, நார்த் வெஸ்ட் டெரிட்டரிஸ்ன்னு சொல்லக்கூடியதில் 5.0, யூகோனில் 3.6. இதில் குறிப்பிடும்படியாக சொல்லப்போனால் நியூ ஃபவுண்ட்லேண்ட் அண்ட் லேப்ரடோரில் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் ஒன்டேரியோவிலையுமே அதிகமாக இருக்குது. இது எதனால் அதிகரித்தாண்டா, ஏற்கனவே Canada வில் இந்த unemployment ரேட்ன்றது வந்து மாறாத எண்ணிக்கையில் இருந்தது. இந்த trump மற்றும் Canada பிரச்சனையால் நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து Canada வில் இழக்கப்பட்டதால் இந்த வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து விட்டது. Canada வில் இந்த கோவிட் தொற்று நடந்த காலப்பகுதியில் உச்சபட்சமாக சொல்லப்போனால் ஒரு 13% வேலைவாய்ப்பின்மை இருந்தது. அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணிக்கை தான். ஏன்னாடா அப்போக்கில் யாருமே வேலைக்கு போகல, எல்லாருமே வீட்டில் முடங்கி இருந்தபடியால் Canada வின் வேலைவாய்ப்பின்மை வந்து 13 இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறது 7. இது ஒரு நல்ல வேலைவாய்ப்பு இன்மை வீதமாக கிடையாது, அதை தான் குறிப்பிட்டு சொல்லணும். இப்போ Canada வில் 13% வேலைவாய்ப்பின்மை வீதம் இருந்த பொழுது அதன் பின்னராக இந்த கோவிட்லேருந்து Canada மீண்டு வரும்போது Canada செய்த ஒரு மிக முட்டாள்தனமான விடயம் வந்து அதனுடைய வேலைவாய்ப்பின்மை வீதத்தை குறைக்காமல், அதாவது அந்த நிலைமை வந்து மாறாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் அதிகப்படியான மக்களை Canada வுக்குள்ளே அந்த 2021, 22, 23, ஏன் 24 கூட அதிகபட்சமான மக்களை Canada க்குள்ளே வரவேற்றது Canada வின் வேலை சந்தையை மிகவுமே பாதிக்க செய்திருக்கிறது. அதை விட மிக மோசமாக Canada வில் இருக்கிற வணிகங்களில் வெளிநாட்டு குடியேறிகள், அதாவது இமிகிரன்ஸை வந்து வேலைக்கு அமர்த்தினால், அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவர்களுக்கு வந்து வேலைக்கு அமர்த்தினால் அரச சலுகைகள் வழங்கப்படும். இதனால் நிறைய வணிகம் நடத்துபவர்கள் கனடியரை ஹையர் பண்ணுறதை விட இந்த சர்வதேச மாணவர்களை நாங்கள் வேலைக்கு அமர்த்தினால் குறைந்த சம்பளம் கொடுக்கலாம், அதன் மூலமாக நிறைய லாபம் ஈட்டலாம்ன்றதுக்காக அதிகபட்சமாக இந்த சர்வதேச மாணவர்களை தங்கியிருந்தார்கள். இதுவும் வந்து Canada வில் மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு இழப்பை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கு. மட்டும் இல்லாமல் Canada வில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பிழை என்னென்னா, Canada வில் சட்டவிரோதமான ஆவணங்களை பயன்படுத்தி அந்த வேலைகளை எடுக்கிறது, அதாவது காசை கொடுத்து எல்எம்ஐயில் வேலை எடுக்கிறது அல்லது கை காசுக்கு வேலை செய்கிறது, இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து Canada வில் இடம்பெற்றதாலேயும் கூட Canada வில் வேலைவாய்ப்புகள் வந்து பறிக்கப்பட்டிருக்குதுன்றதை குறிப்பிட்டு சொல்லலாம். ஒரு நாட்டின் எதிர்காலம் வந்து அந்த நாட்டினுடைய இளையோர் சமுதாயத்திலாம் தங்கியிருக்கு. அந்த இளையோர் சமுதாயம்தான் அந்த நாட்டின் எதிர்காலமாக கணிக்கப்படுவார்கள். ஆனால் இப்போ இந்த நாட்டில் இருக்கிற இளையோர் சமுதாயம், அதாவது ஹை ஸ்கூலில் இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் யூனிவர்சிட்டி முடித்து பட்டம் பெற்றவர்களாலேயே வேலை எடுத்துக்கொள்ள முடியலை. சம்மர் ஜாப்ஸ் வந்து இப்போது வந்து ஆரம்பமாகிருக்கு. ஆனால் பெரும்பான்மையான மாணவர்கள், அதாவது Canada வில் பிறந்த மாணவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுக்கான ஆதாரம் வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கணும் இல்லை, நீங்களே பல இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். இதே நிலை தொடர்ந்தால் ரெண்டு விஷயம் நடக்கும். என்ன, இதே நிலைமை வந்து பழக்கப்பட்டுடும் இந்த சமுதாயத்தில், இந்த Canada நாட்டில் வந்து அதாவது வெளிநாட்டவர் வந்து வேலை பெற்றுக்கொள்வதும் கனடியர்கள் வந்து புறக்கணிக்கப்படுவதும் வந்து நார்மலைஸ் ஆகும், அதாவது ஒரு யதார்த்தமாக்கப்பட்ட ஒரு நிலைமையாகும். ரெண்டாவது வந்து இளைஞர்கள் வந்து வெறுப்படைவார்கள். அதாவது இந்த நாட்டில் வந்து நாங்கள் ரெண்டாம் மூன்றாம் தர குடிகளாக நடத்தப்படுறோம், அதாவது பிறந்த நாட்டிலேயே நாங்கள் இரண்டாம் மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுறோம் என்ற ஒரு காரணம் அவர்களுக்கு தோன்றிட்டண்டா அவர்கள் அமெரிக்காவுக்கோ அல்லது வேறு வெளிநாடுகளுக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் இதை இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். Canada அழிவதற்கான 5 காரணங்கள்ன்றதில் 2048 போது நிறைய இளைஞர்கள் வந்து Canada விட்டு வெளியேற வேண்டுமென்றதெல்லாம் மிகவும் குறியாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கான வாய்ப்பு இந்த நாட்டில் மறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, திட்டமிட்டே மறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக், அதாவது நாங்கள் இலங்கையில் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்ன சொல்லுவோம்னா ஒரு சிஸ்டமேட்டிக் ஜெனசைடுன்னு சொல்லுவோம். அதாவது திட்டமிட்டே மக்கள் கொல்லப்படுவதும், அவர்களுடைய மத அடையாளங்கள் அழிக்கப்படுவதும், அவர்கள்ட்ட பழக்க வழக்கங்கள் அவர்களுடைய கலாச்சாரம் வந்து அழிக்கப்படுவதும் வந்து ஒரு இன அழிப்புன்னு சொல்லுவோம். Canada வில் நடக்கிற இன அழிப்பு வந்து Canada மட்டும் இல்லை, இந்த மேற்கத்திய நாடுகளில் நடக்கிற இன அழிப்பு எப்படி என்றால் வெள்ளை இனத்தவர்கள் வந்து அழிக்கிறார்கள். அதாவது வெள்ளை இனத்தவர்களுக்கு பதிலாக குடியேறிகள், அதாவது இமிகிரன்ஸை அதிகப்படியாக உள்ளே கொண்டு போய் இந்த ஒயிட் பாப்புலேஷனை வந்து மிகவும் சிறுபான்மை இன மக்களாக மாற்றுகிறார்கள். இது திட்டமிட்டே நடக்குது. ஆஸ்திரேலியாவிலேயே நடக்குது, யூகேலேயே நடக்குது. நீங்கள் லண்டனில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒயிட்ஸ் வந்து 45% தான் இருக்கிறார்கள். மிச்சம் எல்லாமே வந்து வெளிநாட்டவராக தான் இருக்கணும். இது எல்லா நாட்டிலையும் சிஸ்டமேட்டிக்காக நடந்து கொண்டு இருக்குது. இதை வந்து ஒயிட் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் தியரின்னு சொல்லுவார்கள். நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா வரும். இது வந்து ஒரு கன்ஸ்பிரசி, அதாவது ஒரு பொய்க்கதை அல்லது ஒரு கட்டுக்கதை என்று நீங்கள் எடுத்துக்கொள்கிற இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் போய் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரீப்ளேஸ்மெண்ட் தியரி, அதாவது ஒயிட், அதாவது வெள்ளை தோல் இன மக்களை வந்து மாற்றீடு செய்வதற்கு வெளிநாட்டரை நாடுகளில் குடியேற்றுதல் என்ற ஒரு திட்டம் வந்து பெரும்பான்மையாக நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. அதில் தான் இந்த 15 வருடங்களாக இது இன்னுமே அதிகப்படியாக கனடாவில் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. என்னடா canada வந்து குடியேற்றத்தை ஆதரிக்கும் நாடுன்றதால இங்கே அது அதிகப்படியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. அடுத்தது நீங்கள் இந்த கடந்த சில மாதங்களாக கேள்விப்பட்டிருக்கலாம், canada வந்து பொருளாதார மந்த நிலைகளை சென்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு ஆதாரமாக இந்த வேலைவாய்ப்பின்மை வீதத்தையும் குறிப்பிடலாம். அடுத்தது இனி canada பேங்கில் வந்து கட்டாயமாக 4 நாட்கள் எல்லாரும் வந்து வேலை செய்ய வேண்டும்ன்றது வந்து ஒரு செய்தியில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எதனால் அப்படி செய்கிறார்கள் என்றால், இனி எல்லாரும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லாமல் எல்லாருமே வேலை இடத்துக்கு வந்தால் கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்து லே ஆஃப் கொடுப்பார்கள். அதாவது ஒருவர் அல்லது நூற்றுக்கணக்கான ஆட்களுக்கு இல்லாமல் பல்லாயிரம் பேருக்கு லே ஆஃப் வந்து ஒரு மேஸ் லே ஆஃபாக வழங்கப்படும். அதனால் இந்த கனடாவின் பொருளாதார மந்தநிலை வந்து இன்னும் மிக விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கனடாவின் வளர்ச்சியில் வந்து இந்த வெளிநாட்டவர்கள், அதாவது canada வந்து குடியேறிய இமிகிரேஷன் பங்கு வந்து மிக அதிகமாக இருக்குது. அதை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. ஆனால் அதே இமிகிரேஷன், அந்த குடிவரவு வந்து கனடாவையே ஒட்டுமொத்தமாக அழிக்கிற ஒரு கட்டத்துக்கு வரையக்கில்லை. நாங்கள் அதை ஒரு கேள்வி கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். என்னடா அழியிறன்னு சொன்னால் எல்லாரும் தான் சேர்ந்து அழிய போகிறோம் இதுக்குள்ள. என்னடா கனடிய வெள்ளை இனத்தவர் தான் இதால் பாதிக்கப்படினோம், நாங்கள் குடியேறிகள்லாம் நல்லா இருக்கிறோம்ன்றதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நாளைக்கு இன்றைக்கு குடியேறிகளாக இருக்கக்கூடிய இமிகிரன்ஸாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இந்த பிள்ளைகள் வந்து நாளைக்கு கனேடியர்களாக ஆகுவார்கள். அதாவது canada மண்ணில் பிறக்கிறவர்கள் வந்து கனேடியர்களாக இருப்பினும், அப்போ உங்களோட பிள்ளைகள்லாம் உங்களுடைய எதிர்கால சந்தை தான் மிகவுமே துன்பப்பட போகிறார்கள். அதாவது இப்போது உங்களால் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியுது, அதாவது உங்களால் ஒரு கனடாவில் ஒரு நல்ல வேலையை பெற்றுக்கொள்ள முடியுது, ஒரு நல்ல வாழ்க்கை உங்களால் வாழ்ந்து இருக்க முடியுது அல்லது வாழ்ந்திருக்கிறீர்கள் என்றால் அதே வாழ்க்கையை வந்து உங்களுடைய எதிர்கால சந்ததியால் வாழ முடியாது. ஏனென்றால் அதுக்கு எதிராக இருக்கிற ஒரு விடயம் வந்து குடிவரவு. அதாவது நான் எப்போவுமே குடிவரவை ஆதரித்து கொண்டு தான் இருந்தேன். அது நல்ல முறையில் இருக்க வேண்டும், சரியான முறையில் இருக்க வேண்டும், கனடாவுக்கு இமிகிரேஷன் வந்து சரியான முறையில் இருக்க வேண்டும்ன்றதை நான் எப்போவுமே ஆதரித்து இருக்கிறேன். ஆனால் இந்த இதே குடிவரவு வந்து கனடாவை, அதாவது ஒட்டுமொத்த கனடாவை வந்து ஒரு பொருளாதார மந்தநிலைக்கும், அது கனடாவை வந்து எதிர்காலத்தில் ஒரு வாழ தகுதி இல்லாத ஒரு நாடாக மாற்றி கொண்டு போகிறது என்றதை வந்து என்னால் உணர முடியுது. உங்களால் அது உணர முடியுதான்றதை வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம்.
இந்த வீடியோன்ற நிறைவாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த கனடாவின் வேலைவாய்ப்பின்மை வீதம் வந்து ஒரு குறிகாட்டியாக இருக்கிறதுக்கான கனடாவில் ஒரு பொருளாதார மந்த நிலை வருவதற்கு ஒரு குறிகாட்டியாக இருக்குது. அதே போல் கனடாவில் இதே நிலை வந்து தொடர்ந்து இருக்க போகிறதுன்றதையுமே இது காட்டி நிற்குது. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். அதே போல் இந்த இஸ்ரேல் iran போர் சம்பந்தமான உங்களுடைய கருத்தையுமே தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குமென்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் செய்யுங்கள். இது யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்குமென்னு யோசிக்கிறீங்களோ அவைக்கு இந்த வீடியோ பகிரலாம். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சாருஜன். நன்றி, வணக்கம்.